என் பொண்டாட்டி நாய் மாதிரி குலைக்க வச்சு டிஆர்பிக்காக நீ ப்ரோமோல போட்டா செருப்பு கழட்டி கோபி நான் அடிச்சிருப்பேன். சொல்றது புரியுதா இல்லையா?
வாய் இருக்கு, மைக் கொடுக்குறாங்க, நீ எது வேணால் பேசலான்னு பேசக்கூடாது. அது ஒரு ஷோ, அவர் இப்படி தான் நடத்திட்டு வராருன்னு எல்லாருக்குமே தெரியும். உங்கள் ஒய்ஃப் எதுக்கு அதுக்கு போகணும், அதில் எதுக்கு குலைக்கணும்? இதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க, டிஆர்பிக்காக பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். மொதல் உனக்கு இது பிடிக்கல அப்படின்னா உன் பொண்டாட்டியை மொதல் ஷோக்கே அனுப்பக்கூடாது. அங்கே யதார்த்தமாக ரெண்டு பக்கம் பேசினாங்க, அதை கட் பண்ணி எது டிஆர்பிக்காக போடுறாங்களோ அவங்க போட தான் செய்வாங்க. நிறைய ஷோ அட்டன் பண்ணியிருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியும் இது இப்படி தான் நடக்குதுன்னு. இதில் நீயா நானா கோபியை போய் திட்டுறதுல ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நம்ம பொண்டாட்டி வந்து இப்படி பண்ணக்கூடாது தெரிஞ்சால் கேமராக்கு முன்னாடி நடக்கிற ஒரு ஷோக்கு நீங்கள் அனுப்பவே கூடாது. அதனால் யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் கேட்க முடியாது, யார் வேணால் என்ன வேணால் பேசிடலான்னு செருப்பால் அடிக்கணும், இது இதெல்லாம் வந்து பேசுறது தவறுதலாக இருக்குது. ஸோ யாரை பேசுகிறோன்றது யோசித்து பேசுங்க. மைக் அடித்தோடனே எது வேணால் பேசணும்னு பேசாதீங்க. அது ஒரு ஷோ, ஷோவை ஷோவாக மட்டும் பாருங்கள். பிடிக்கலன்னா உங்கள் வீட்டிலேருந்து யாரையும் அனுப்பாதீங்க. அனுப்பிட்டு இது அப்படி கட் பண்ணி போட்டான், இப்படி கட் பண்ணி போட்டான், இப்படி பேசுகிறான், அப்படி பேசுகிறான்னு பேசுறது ரொம்ப தவறானது.